வணக்கம் மகளே. பொள்ளாச்சி சேர்ந்த விவசாயி ஒருவர் வந்து தனக்கு பெண் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு மேட்ரிமோனியில் பதிவு செஞ்சிருந்தார். அப்போ அவருக்கு பிரியா அப்படிங்கிற ஒரு பெண் வந்து அறிமுகமாக இருக்காங்க. ரெண்டு பேருமே வந்து பேசியிருக்காங்க. ரெண்டு பேருக்குமே பிடிச்சு போச்சு. சரி, நம்ம திருமணம் செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருமே தங்களுடைய வாட்ஸ்அப் எண்ணெல்லாம் வந்து ஷேர் பண்ணிட்டு பதிவு செஞ்சுட்டு தினமும் வந்து வீடியோ காலில் பேசுறது, இப்படி தங்களுடைய காதலை வந்து வளர்த்துட்டு வந்திருக்காங்க. அப்போ திடீர்னு ஒரு நாள் பிரியா என்ன பண்ணியிருக்காங்கன்னா, என்னுடைய அக்காவுக்கு உடம்பு சரியில்லை, அவளுக்கு வந்து மருத்துவ செலவுக்கு கொஞ்சம் காசு தேவை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சுமார் ஒரு வருடமாக அந்த விவசாயிகிட்ட இருந்து ஏழு லட்சம் ரூபாய் வரைக்கும் அந்த விவசாயிகிட்ட இருந்து பெற்றிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து அதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, விவசாயியுடனான திருமணத்தை பல்வேறு காரணங்கள் சொல்லி தட்டு கழிச்சிட்டே வந்திருக்காங்க. ஒரு கட்டத்தில் அவருடன் பேசுவதையே நிறுத்திட்டாங்க. இதனால் அந்த விவசாயி பிரியா கொடுத்த அந்த நாமக்கல் விலாசத்துக்கு சென்று பார்த்துருக்காரு. அப்போ அந்த பிரியா கொடுத்த விலாசம் வந்து பொய்யானது, அது போலியானது அப்படிங்கிறத தெரிந்து அதிர்ச்சி அடைஞ்சிட்டாரு. இது தொடர்ந்து உடனடியாக கோவை மாவட்ட காவல் கண்காணிப்பு அலுவலகம் சென்று சைபர் குற்ற பிரிவில் விவசாயி வந்து புகார் அளிச்சிருக்காங்க. அதை தொடர்ந்து அவர் அனுப்பிய அந்த பணத்துடைய வங்கி கணக்கை சோதனையிட்ட போதுதான் பிரியா வந்து சேலம் மாவட்டம் வாழப்பாடியை சேர்ந்தவர் என்பதும் தெரிய வந்திருக்கு. இது தொடர்பாக நடத்தப்பட்ட விசாரணையில் பிரியாவிற்கு ஏற்கனவே நான்கு முறை திருமணமானதை அறிந்து போலீசார் அதிர்ச்சி அடைந்தாங்க. பிரியாவுடைய முதல் கணவர் ஏற்கனவே உயிரிழந்த நிலையில் அவரது இரண்டாவது கணவரிடமும் கருத்து வேறுபாடு காரணமாக அவரையும் பிரிந்து விட்டார். அவர் அதோடு நிறுத்தாமல் மூன்றாவதாகவும் நான்காவதாகவும் அடுத்தடுத்து பிரியா திருமணம் செய்து கொண்டே இருந்திருக்கிறார். அது மட்டுமல்லாமல் ஈரோட்டை சேர்ந்த மற்றொரு வாலிபனிடமும் தான் திருமணம் செய்து கொள்வதாக கூறி நான்கு லட்சம் ரூபாய் வரை பணத்தை பெற்றும் இருக்கிறார். இதையடுத்து பிரியா வேறு யாரையும் ஏமாற்றி உள்ளாரா என்றும் போலீசார் தொடர்ந்து விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். இவருக்கு ஒரு பெண் குழந்தையும் உள்ளது. இதைத் தொடர்ந்து போலீசார் மோசடியில் ஈடுபட்ட பிரியாவை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி தற்போது சிறையிலும் அடைத்துள்ளனர்.